கன்னி ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள். கன்னி ராசிக்கு ஒரு நல்ல விஷயம், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். எந்த நபரை நம்பி இருந்தீங்களோ அவர்களை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான காலகட்டத்தில் இந்த சனி வக்கர பயிற்சி கன்னி ராசிக்கு ஏற்படுது. இதுல சரி உங்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா சார்னா, யாரு நீங்க இவனை நம்பவே கூடாதுன்னு ஒருத்தரை வந்து ஒதுக்கி வச்சிருப்பீங்க. அந்த நபர் தான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து, உங்களுக்கு அடித்தளமாக இருந்து, உங்களுடைய நிழலாக இருந்து உங்களுடைய வெற்றிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது கன்னிராசிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. விடாம இருந்தா உங்களுக்கு இரிட்டேட் ஆவீங்க, கோவப்படுவீங்க. ஆனால் அது கோவப்படாதீங்க. அவர்கள் தான் உங்களுக்கு உங்களுடைய சிபில் ஸ்கோரை ஏற்றுறதுக்கு உண்டான உதவியை செய்யக்கூடிய வகையில் இருப்பாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5 2025 அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆணி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஸோ ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே.
இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்கரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போன மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்கரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்கர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்கர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். கன்னி ராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தசமஸ்தானத்துல குரு இருக்கார். பதவி தேடி வரக்கூடிய நேரம். நீங்க படிக்கிற குழந்தைகளா, வேலைக்கு போயிட்டு வேலை இழந்து நிற்கிறீங்களா, இல்லை இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறீங்களா, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும். நீங்க படிக்கும் பொழுதே கேம்பஸ்ல செலக்ட் ஆயிடுவீங்க. நீங்க ஏதாவது ஒரு இன்டர்ன்ஷிப் போறீங்க, ஏதாவது ஒரு கேம்பஸ், ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட் போறீங்கன்னா அங்கே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் இன்டர்வியூ வாங்க, உங்களை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்னு அவங்க மேனேஜ்மெண்ட் கூப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு மரியாதை உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்துல சில தேவையற்ற சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். எந்த நபரை நம்பி இருந்தீங்களோ அவர்களை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான காலகட்டத்தில் இந்த சனி வக்கர பயிற்சி கன்னி ராசிக்கு ஏற்படுது. இதுல சரி உங்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா சார்னா கண்டிப்பா இருக்கு.
80% இந்த கன்னிராசிக்கு நற்பலன்கள். என்னென்ன நல்ல பலன்? பொருள் ஆதாயம். உங்களுக்கு பொருள் ஆதாயம் ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும், வேண்டாதவர்கள் உங்களை விட்டு அகலுவார்கள். யார் உங்களுக்கு பிடிக்கல, இந்த நபர் என் வாழ்க்கையில தொந்தரவு பண்ணிட்டு இருக்கார், அவர் உங்களை விட்டு விலகிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அவர் உங்களை விட்டு விலகிறதுனால உங்கள் வாழ்க்கையில இருந்த சிக்கல் தீருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு, அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதர சகோதரிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அது பங்காளியாக இருக்கலாம், இல்லை ஒன்று விட்ட ரெண்டு விட்ட மூன்று விட்ட பெரியப்பா பையனா இருக்கலாம். அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்க குடும்பத்துல உறவுகள் பலப்படும் சூழ்நிலை இருக்கு. உங்க குடும்பத்துல இளைய சகோதரர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, உங்களுக்கு தம்பி தங்கைகள், அவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அது படிக்கிற குழந்தைகளா இருந்தா அவர்களின் படிப்பில் முன்னேற்றம் அதிகரித்து அவர்களால் உங்க குடும்ப பெருமை காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள், நீங்க கல்யாணம் ஆனவர், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, யாரையும் நம்பாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரே அட்வைஸ், நெவர் ட்ரஸ்ட் எனிபடி. நீங்க யாரையும் நம்பக்கூடாது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நம்பினால் கெடுக்கப்படுவீர்கள். நீங்க யாரையாவது நம்பினீங்கன்னா அவங்க உங்களை கெடுத்துருவாங்க. அவங்க உங்களுடைய வளர்ச்சியை கெடுத்துருவாங்க. நான் கெடுத்துறதுன்னு சொல்றது வளர்ச்சியை, உங்களுடைய நற்பலன்களை அவர்கள் கெடுத்து விடுவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய வளர்ச்சியை கெடுப்பாங்க, உங்களுக்கு வரவேண்டிய லாபத்தை கெடுப்பாங்க, உங்களுக்கு வரவேண்டிய யோகத்தை கெடுப்பார்கள். அதனால யாரையும் நம்பி பார்ட்னர்ஷிப் சேராதீங்க. If you are already in partnership, அந்த பார்ட்னர்ஷிப்பில் கண்கொத்தி பாம்பா இருங்க. அவன் சார் என் பார்ட்னர் அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிறார் சார், ஃபைனான்ஸ் பார்த்துக்கிறார் சார், நான் சேல்ஸ் பார்த்துக்கிறேன் சார், இந்த இடத்துல தான் தப்பே வரும். கன்னி ராசிக்காரங்க இப்போ அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஃபைனான்ஸை பார்க்கணும். நீங்கள் வெளியில் போகிறத நிறுத்திக்கணும், அலைச்சலை நிறுத்திக்கிட்டு ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்கணும். ஏன்னா ஆஃபீஸில் யார் என்ன தப்பு பண்ணுறான்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கண்டுபிடிக்கிற சூழ்நிலை தான் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, உங்களுடைய பிஸ்னஸே அப்படி தான் இருக்குது. நீங்கள் அடுத்தவங்களை நம்பி பொறுப்பை கொடுத்ததுனால உங்களுக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சக்கூடிய காலகட்டம். இதில் இந்த கன்னிராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு அக்டோபர் மாதத்திற்கு மேலே, அக்டோபர் 18க்கு மேலேயே செப்டம்பர் 24க்கு மேலே உங்களுக்கு எக்ஸாம் வந்ததுன்னா அந்த எக்ஸாமில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவீர்கள். உங்களுடைய காலேஜ்லேயே நீங்கள் தான் வந்து டாப் ஸ்கோரராக இருப்பீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு அந்த அக்டோபர் செப்டம்பர் 24க்கு மேலேயே வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அவர்களுடைய முதலீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்துல உங்களுக்கு நல்கக்கூடிய வகையில சனி இருக்காரு. ஆனா அதே சமயம் நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்களால ஏமாற்றப்படுவீர்கள் ஏற்கனவே சொன்னேன். யாரு நீங்க இவனை நம்பவே கூடாதுன்னு ஒருத்தரை வந்து ஒதுக்கி வச்சிருப்பீங்க, அந்த நபர் தான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து, உங்களுக்கு அடித்தளமாக இருந்து, உங்களுடைய நிழலாக இருந்து உங்களுடைய வெற்றிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இந்த சனி வக்கர பயிற்சிங்கிறது கன்னிராசிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் இந்த செவ்வாய் உங்க ராசியில செப்டம்பர் 13 வரைக்கும் இருக்காரு. இந்த செப்டம்பர் 13க்கு மேல குரு பார்வையில வர்றதுனால இரண்டாம் இடம் வலுப்பெறுகின்றது. அதாவது குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரம், குடும்பத்துல வருமானம், நிலம் சார்ந்த லாபங்கள் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, அதாவது முன்னோர்களுடைய சொத்து, அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய தாத்தா வாங்கி போட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 150 பேர். இப்போ சில வருடங்களுக்கு வந்து முன்னாடி நம்ம மவுண்ட் ரோட்ல சஃபேர் தேட்டர்னு ஒன்று இருந்தது. அந்த தேட்டருடைய சேல் டீட் அப்போ கையெழுத்து போடுறதுக்கு 167 பேரை நம்ம வந்தாங்களாம். அது மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்து விற்கிறதுக்கு ஒரு 250 பேர் வருவாங்க. அவ்வளவு உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அந்த சந்திப்பின் மூலமாக பூர்வீக சொத்துல ஒரு பங்கு உங்க கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சொத்து சேர்க்கையில் மாற்றம் ஏற்படும், பொருள் ஆதாயம் ஏற்படும், படிப்பில் ஆதாயம் ஏற்படும், வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும், மருத்துவம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி வக்கர பயிற்சி, ஏன்னா நீங்க யாரையும் நம்ப மாட்டீங்கல்ல, யாரை நம்பக்கூடாதோ அவங்கள ஒதுக்கி வைப்பீங்க, யாரை நம்பணுமோ அவங்கள சேர்த்துப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். அரசாங்கமே உங்களை வந்து ஒரு பட்டத்தை கொடுத்து மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா பிசினஸ் பண்றவங்களுக்கு தொழில் ஏற்றம், தன லாபம், திரவிய லாபம், காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றின்னு ஏகப்பட்ட அனுகூல பலன்களை தரக்கூடிய வகையில சனி இருக்க போறாரு. ஆறாம் இடத்துக்கு போனா எப்படி கடன் கொடுப்பாரோ அந்த கடனை இப்போ சனி வாங்கி கொடுக்க போறாரு. நீங்க முயற்சி எடுத்தா கடன் கிடைக்கும், நீங்க முயற்சி எடுக்கலைன்னா கடன் கிடைக்காது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் 0 இருந்தா கூட உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. என்ன உங்களை பத்தி உங்களை வந்து சுத்திட்டே இருப்பாங்க உங்க பின்னாடியே. இந்த புலிவால் பிடிச்ச கதையாயிடும். அவங்க உங்கள் வாலை பிடிப்பாங்க, அவங்கள விடவும் மாட்டாங்க. ஆனால் விடாமல் இருந்தால் உங்களுக்கு இரிட்டேட் ஆவீங்க, கோவப்படுவீங்க. ஆனால் அது கோவப்படாதீங்க. அவர்கள் தான் உங்களுக்கு உங்களுடைய சிபில் ஸ்கோரை ஏற்றுறதுக்கு உண்டான உதவியை செய்யக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும், கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரிகாரம்னு நான் எதுவும் சொல்லலை. மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றது. அதில் பரிகாரத்தை சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்கள் வெற்றிகள் உங்கள் வீட்டு வாசலில் கதவை தட்டும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்கள், வக்ர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்ர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.